இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி சாறு பண்ண போகிறேன். இந்த சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு வந்து தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக எடுத்து வச்சுக்கோங்க. மூணு பச்சை மிளகா, வர மிளகா வந்து ஒரு எட்டு மிளகா ஒம்பது மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸில் ஒரு புளியை வந்து தண்ணி வச்சு ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க சட்டியில். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த முழு தக்காளி இருக்குல்ல, அதை எண்ணெயில் போட்டு வதக்கணும். வதக்கும் போது எண்ணெய் தெறிக்கும், கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதக்கணும். இப்போ நல்லா இது தோல்லாம் மேலே வந்து விரிவ ஆரம்பிச்சு அதுக்கு அது என்ன செய்யணும்னா, இதை எடுத்து ஏற்கனவே இதில் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கல, அதில் இதில் போட்டு நல்லா மூணு தக்காளியும் கரைக்கணும். பார்த்து பண்ணுங்க, எண்ணெய் வந்து தெறிக்கும். இந்த எண்ணெயை ஒரு சின்ன பவுலில் வந்து ஊற்றி வச்சுட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கரைச்சி விடணும். லைட்டாக சுடும், பார்த்து கரைங்க. இப்படி நல்லா கரைச்சிக்கோங்க. நான் கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் ரெண்டு இது எடுத்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண எண்ணெயை ஒரு கிளாஸில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக எண்ணெய் ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கோங்க. நல்லா சட்டி காயட்டும், அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சட்டி காஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண எண்ணெயை தான் யூஸ் பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் கடுகு, அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச வர மிளகாவை போட்டுக்குவோம். அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் எண்ணெய் தெறிக்கும், பார்த்து இருந்துக்கோங்க, தள்ளியே இருந்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை யூஸ் பண்ணுவோம்.
இது நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் வெங்காயம் கூடவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் எதுவுமே போடாதனால வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வதக்கிக்கிறணும். இந்த இந்த மாதிரி வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஊற்றிடலாம். கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இதில் ஊற்றிடணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்பிளாக தான் இருக்குது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரைலாம் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ரெண்டு கை போட்டிருக்கேன். கொஞ்சம் வத்தட்டும். வத்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வத்தணும் கொஞ்சம். அவ்வளோதான், புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. புளிச்சாறுன்னு சொல்லலாம், தக்காளி சாறுன்னு சொல்லலாம். பிடிச்சிருந்தா வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.